Hi friends, welcome to Arun's terrace garden. இன்றைக்கி நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, எல்லாரும் ஆவலுடன் எதிர்பார்த்த நெய் மிளகாய்ங்க. நம்ம உணவில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட அறு சுவைகள் இருந்தாலும் நம்மளுக்கு பிடிச்ச சமையலில் பிடிச்சது அப்படின்னு பார்த்தீங்கன்னா காரம் தாங்க. காரம் இல்லைன்னா அப்படின்னா நம்மளுக்கு நான் சாப்பிடவே பிடிக்காது. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா காரம் என்பது ஒரு முக்கியமானது ஒன்று. அதில் மிளகாய் என்பது மிகவும் முக்கியமான ஒன்று. இந்த மிளகாயில் காரம் மட்டும் இல்லைங்க, இதோட காரத்தோட சேர்ந்து நெய்யோட அளவும் மணமும் அதிகமாக இருக்கும். மிளகாயின்னு பார்க்க போனால் நிறைய மிளகாய் இருக்குது நம்ம தமிழ்நாட்டிலேயே. இப்போ ராமநாதபுரத்தில் வரக்கூடிய மிளகாய், அதுக்கப்புறம் குண்டு மிளகாய், ஊசி மிளகாய், காந்தாரி மிளகாய் அப்படின்னு பல ரகங்கள் இருக்குது. இவ்வளோ ரகங்கள் இருந்தாலும் ஒரே டூ இன் ஒன் மிளகாயை பற்றி இன்றைக்கி பார்க்க போகிறோம். அது என்ன டூ இன் ஒன் மிளகாய் அப்படின்னா, காரத்தன்மை ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா நெய்யோட மணம், இது ரெண்டும் சேர்ந்த ஒரு மிளகாய் அப்படின்னா இந்த நெய் மிளகாயை சொல்லாங்க. இதை நான் வந்து நம்ம மாடி தோட்டத்திலே வச்சு அருமையாக நம்ம வளர்த்துக்கிட்டு இருக்கோம். இன்றைக்கி அந்த நெய் மிளகாயை பற்றி தான் பார்க்க போகிறோம். வாங்க பார்க்கலாம். மிளகாயிலேருந்து பார்த்திங்கன்னா பல ரகங்கள் இருக்குங்க. இப்போ இந்தியாவில், வட இந்தியாவில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா பூத் ஜெலக்கியான்னு சொல்லக்கூடிய ஒரு மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா கின்னஸ் புக்கில் ரெண்டாயிரத்தி பதினொன்றாம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா இடம்பெற்றது அப்படின்னு நான் கேள்விப்பட்டேன். புஸ்தகத்திலையும் வந்து பார்த்திங்கன்னா படித்தேன். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு அந்த மிளகாயோட சாதனையை நம்மளுடைய நெய் மிளகாய் முறியடித்ததாக சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி பதிமூணாம் ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா கரோலினா ரீப்பர்னு சொல்லக்கூடிய ஒரு மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா அந்த சாதனையை முறியடிச்சிருக்குன்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து பார்த்திங்கன்னா ரெண்டாயிரத்தி பன்னிரெண்டாம் ஆண்டு கிட்டத்தட்ட உலகிலேயே மிக சிறந்த மிளகாய் அப்படின்னு ஒரு சான்றிதழ் பெற்றிருக்கதா இந்த மிளகாயை பற்றி சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு காரத்தன்மை. இப்போ அதனால தான் வந்து பார்த்திங்கன்னா நம்ம போன வாட்டி வந்து பார்த்திங்கன்னா இந்த மிளகாய் நிறைய வந்து நம்ம மாடி தோட்டத்தில் அறுவடை பண்ணோம். அப்போ வந்து கையாலே அறுவடை பண்ணோம். அப்படி கையாலே அறுவடை பண்ணும்போது ஒரு வாரத்துக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நகை கண்ணுங்கள்லாம் இருக்குல்ல, அதில் வந்து காரம் எதுவுமே சாப்பிட முடியல. அந்த அளவுக்கு ஒரு எரிச்சல் ஒரு வாரத்துக்கு இருந்துச்சு. அதனால தான் இந்த வாட்டி சேஃபாக வந்து பார்த்திங்கன்னா நம்ம க்ளவுஸ் போட்டு வந்துட்டோம். இந்த மிளகாயோட காரத்தன்மை அந்த அளவுக்கு அதிகமாக இருக்குங்க. இந்த நெய் மிளகாயிலும் பல ரகங்கள் இருக்குங்க. அதோட சைஸை வச்சும் இருக்குது, அதுக்கப்புறம் அதோட அதோட அமைப்பை பொறுத்தும் இருக்குது, காரத்தன்மையை பொறுத்தும் நிறைய வகைகள் இருக்குது இந்த நெய் மிளகாயில். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டில் இந்த மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா நல்லாவே காரத்தன்மை இருக்கும், நல்லாவே வந்து பார்த்திங்கன்னா அந்த நெய்யோட மணமும் இருக்கும். இது வந்து முழு மிளகாயாக பயன்படுத்தவே கூடாது. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட மிளகாயை பொறுத்தளவுக்கு நான் சொல்கிறேன். ஏன்னா அதிக அளவு திகட்டக்கூடியதாக இருக்கும். இதில் வந்து பார்த்திங்கன்னா கட் பண்ணி நாலில் ஒரு பகுதி மட்டும்தான் நம்ம சாம்பார்லேயே போடணும். அப்படி கால் பகுதி போட்டாலே வீடே மணமணக்கும், அந்த அளவுக்கு ஒரு ஒரு ஸ்மெல் இருக்கும். இது வந்து பார்த்திங்கன்னா இப்போ ரீசெண்டாக நம்மளுக்கு ஒரு மூணாறுலேருந்து ஒரு நண்பர் வந்து கொடுத்து கொடுத்தாரு. இது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் வேறு வெரைட்டிங்க. நெய் மிளகாய் தான், பட் அதிலே வந்து இதோட மிளகாய் வந்து வேறு மாதிரி இருக்குது பாருங்கள். இப்போ நெய் மணம் வீசுறங்கிறதுனால நம்ம நெய் மிளகாய்ன்னு சொல்கிறோம். இதில் வந்து பார்த்திங்கன்னா இலங்கையில் வந்து பார்த்திங்கன்னா முட்டை மிளகாய் அப்படின்னு சொல்கிறாங்க. நம்ம பகுதியிலே சில பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா இது வந்து பம்பரம் மாதிரி இருக்குல்ல, இப்போ நம்ம சுற்றி கீழே பம்பரம் விடுவோம்ல, அந்த பம்பரம் மிளகு பார்த்திங்கன்னா பம்பரம் மாதிரி இருக்கும் பாருங்கள். இது வந்து பம்பர மிளகாயின்னு கூட சில பகுதியில் வந்து சொல்கிறாங்க. இதே மாதிரி இந்த மிளகாய்க்கு வந்து ஒவ்வொரு பகுதியிலும் ஒவ்வொரு பெயர்கள் இருக்குது. இந்த மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா ஒரு நண்பர் கொடுத்தது தான் அது.
கிட்டத்தட்ட ஒரு மூணு வருடமாக வந்து பார்த்திங்கன்னா இந்த மிளகாயை வந்து நம்ம வளர்த்துக்கிட்டு இருக்கோம். நல்லாவே காரத்தன்மை இருக்குது. இது தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இப்போ வந்து இது மலை பிரதேசங்களில் தான் நிறையாவே இதை வச்சு வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. வீட்டு தோட்டத்தில் வளர்த்துக்கிட்டு இருக்காங்க. இப்போ குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மூணாறு, அப்புறம் ஊட்டி, அப்புறம் ஏற்காடு, இந்த மலைப்பகுதியில் வந்து பார்த்திங்கன்னா இந்த மிளகாய் வந்து அதிகமாக காணப்படுது. இந்த மிளகாயை வச்சு மோர் மிளகாய் பண்ணிக்கிறாங்க, புளி மிளகாய் பண்ணிக்கிறாங்க, அதுக்கப்புறம் வத்தல் போட்டு வச்சுக்கிறாங்க இந்த மலைப்பகுதியில். இந்த மிளகாய் வந்து சீசன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இப்போ ஜூலையில் ஆரம்பித்து நம்மளுக்கு டிசம்பர் வரைக்குமே இது சீசன் தான். குறிப்பாக வந்து பார்த்திங்கன்னா மழைக்காலங்களில் வந்து அதிகமாகவே இந்த மிளகாய் வந்து காய்க்குது. இப்போ மழைக்காலங்கிறதுனால இந்த மிளகாய் வந்து நம்ம மாடித்தோட்டத்தில் நிறையவே காய்ச்சிட்டு இருக்கு. ஒவ்வொரு மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா மிளகாய் செடி அப்படி பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு மூணு அடியிலேருந்து நாலு அடி உயரத்துக்கு வளரக்கூடியது. ஒரு மரம் மாதிரி கூட இந்த மிளகாயெல்லாம் வளருங்க. அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா பெருசாகவே வளரும். ஒரு ஒரு வருஷம் கழித்து அதுவாகவே இறக்க ஆரம்பிக்குது. சில மிளகாய் செடியை பொறுத்து ஒரு ரெண்டு வருஷம் கூட வரலாம். பட் ப்ராப்பராக வந்து பார்த்திங்கன்னா ஒன் இயர்லேயே வந்து பார்த்திங்கன்னா இறக்க ஆரம்பிச்சிருது. இப்போ வந்து நம்ம மாடித்தோட்டத்தில் இது எல்லாமே வந்து பார்த்திங்கன்னா எந்த அளவுக்கு வந்து பழமாக மாறி இருக்குது பாருங்கள். இப்போ இந்த மிளகாயை நம்ம அறுவடை பண்ண போகிறோங்க. எக்காரணம் கொண்டும் கையால் மட்டும் இதை கட் பண்ணிடாதீங்க, ஏன்னா அவ்வளோ காரம் இருக்கும். இந்த காம்பு முதற்கொண்டு உங்களுக்கு காரமாகவே இருக்கும். நிறைய நண்பர்கள் வந்து பார்த்திங்கன்னா இந்த நெய் மிளகாய் கேட்டிருந்தாங்க. கேட்ட நண்பர்கள் கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸ் போடுங்க. அப்புறம் வாட்ஸ்அப்பில் நம்பர் கொடுக்குறேன், அந்த நம்பரில் வந்து நீங்கள் வாட்ஸ்அப் மட்டும் பண்ணுங்கள், கால் பண்ணாதீங்க. இப்போ நெய் மிளகாய் வந்து உங்களுக்காக ரெடி ஆகிடுச்சிங்க பாருங்கள், ரெடி ஆகிடுச்சு. இந்த நெய் மிளகாய் வந்து பார்த்திங்கன்னா நீங்கள் வாங்கின உடனே முளைக்க வச்சிடணும். அப்படி முளைக்க வைக்கலைன்னா முளைக்காதுங்க. இதுக்கு ஒரு மாதம் ஒரு மாதத்துக்குள்ளே நீங்கள் முளைக்க வச்சிட்டிங்க அப்படின்னா கண்டிப்பாக முளைச்சிரும். அதுக்கு மேலே நீங்கள் நிறையா டைம் எடுக்குது அப்படின்னா கண்டிப்பாக முளைக்காது. ஏன்னா மிளகாயை பொறுத்த அளவுக்கு இப்போ லைட்டாக வந்து இதை பிரிக்க போகிறோம். இதை பிரித்து லைட்டாக வெயிலில் காய வச்சுட்டு மேலே துண்ணூறு போட்டுட்டு அதுக்கப்புறம் நம்ம பேக் பண்ணி அமுச்சிடலாம். யார் யார் கேட்டிங்க அப்படின்னா கேட்டவங்க கண்டிப்பாக வந்து கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். அப்போ தான் வந்து இந்த மிளகாயை நம்ம அனுப்ப முடியும். சென்னையாக இருந்தாலும் சரி, தமிழ்நாடாக இருந்தாலும் சரி, எல்லாருக்குமே நம்ம இந்த மிளகாயை கொடுக்கலாம். ஏன்னா நிறையாவே காய்ச்சிருக்கு. அதில் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஏழு மிளகாய் விதை வைக்கலாம், அவ்வளோதான். ஏன்னா இது ஒரு இதுலேயே வந்து கம்மியாக தான் இருக்கும். அதனால் ஒரு ஏழு ஏழு தான் எண்ணி தான் வைக்க முடியும். ஏழு வைக்கலாம். அது ஏழில் உங்களுக்கு ஒரு அஞ்சு அது மாதிரி முளைக்கும். முளைச்சி நீங்களும் இதே மாதிரி உற்பத்தி பண்ணி நீங்களும் உங்களுக்கு ஷேர் பண்ணலாம். இப்போ பாருங்களேன், எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் இந்த மிளகாய். இதை எப்படி வளர்க்கணும் அப்படின்னா இது வந்து ஒரு twelve cross twelve grow bag இருந்தாலே போதும். நம்ம வந்து ஃபிஃப்டீன் கிராஸ் டுவெல் க்ரோ பேக்கில் வச்சுருக்கோங்க. இது வந்து ஜியோ ஃபேப்ரிக் க்ரோ பேக்கு. இந்த க்ரோ பேக் வேணும்னாலும் கான்டாக்ட் பண்ணுங்கள், இதையும் நீங்கள் வாங்கிக்கலாம்.
இந்த விதை வேணுங்கிறவங்க கான்டாக்ட் பண்ணுங்கள். கொரியர் காஸ்ட்டு மட்டும் பே பண்ணிட்டு நீங்கள் வாங்கிக்கலாம். இந்த விதையை வாங்கி வீணடிச்சிடாதீங்க. ஏன்னா நீங்கள் முளைக்க வைக்க உங்களால் முளைக்க வைக்க முடியலன்னா மற்றவங்களாவது முளைக்க வைப்பாங்க. அதனால் உங்களால் முளைக்க வைக்க முடியும் என்பவங்க மட்டும் இந்த விதையை வாங்கிக்கங்க. விதையை முளைக்க வைக்க என்ன பண்ணணும் அப்படின்னா, சூடோமோனஸ் இல்லைன்னா ட்ரைகோடர்மா விரிடி போன்ற உயிர் உரங்களில் அதை ஒரு ஒரு மணி நேரம் மட்டும் ஊற வச்சுட்டு அதுக்கப்புறம் ஒரு சின்ன பாட்டில் போட்டு முளைக்க வச்சு செடி பெருசாக ஆனதுக்கப்புறம் பெரிய க்ரோ பேக்கில் நம்ம மூவ் பண்ணணுங்க.
இந்த நெய் மிளகாய் விதை வந்து பார்த்தீங்கன்னா மூணு நாளெல்லாம் முளைச்சி வந்துடாதுங்க. கிட்டத்தட்ட ஒரு ஏழுலேருந்து பத்து நாட்கள் ஆகும். இன்னும் கொஞ்சம் கூட நாட்கள் கூட ஆகும். இது வந்து ஒரு ஷேடான பிளேஸில் வச்சு நம்ம விதையை முளைக்க வச்சோம் அப்படின்னா முளைச்சி வரும். வெயிலில் வைக்காதீங்க. ஒரு மறைவான இடத்துல, வெயில் படுற மாதிரி வெளிச்சமான இடத்துல வச்சு வளர்த்தோம் அப்படின்னா விதைகள் முளைச்சி வர ஆரம்பிச்சிரும். இந்த விதைகள் எடுக்க அவ்வளோ கஷ்டங்க. இப்போ எடுத்து போடுறோம். ஆனால் வந்து பார்த்திங்கன்னா இந்த விதையை எடுத்து அவ்வளோ காரத்தன்மையில் மூக்கில் நெடி ஏறிச்சு. இது அவ்வளோ கஷ்டப்பட்டு இந்த விதையை வந்து பார்த்திங்கன்னா பிரித்து தனியாக எடுத்தேன். கிட்டத்தட்ட ஒரு நாள் ஆயிடுச்சுங்க இது எல்லாமே எடுத்து சரி பண்ணி வைக்கிறதுக்கு. அதனால் விதையை வாங்கி வீணடிச்சிடாதீங்க. வேணுங்கிறவங்க மட்டும் காண்டாக்ட் பண்ணுங்கள். கிட்டத்தட்ட ஒரு எண்பது மிளகாய் வந்து நம்ம உரிச்சிருப்போம். அந்த உரிச்சதில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு இருபது கிராமோ முப்பது கிராம் விதை தான் நம்மளுக்கு கிடச்சிருக்கு. இதில் எல்லாருக்கும் கொடுக்கணும் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு ஒரு ஆளுக்கு வந்து ஒரு ஏழு விதை இல்லைன்னா ஒரு எட்டு விதை வச்சு நம்ம அனுப்பலாங்க. நீங்களும் நெய் மிளகாயை உங்கள் மாடி தோட்டத்திலே வளருங்க. இந்த வீடியோ பற்றி உங்கள் கருத்துக்களை பதிவு பண்ணுங்கள். மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends.